நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற படங்களுடைய பட்டியலில் ஒரு படமும் ஆட் ஆச்சு. அது என்ன? ரஜினி, கமல், சுந்தர்சி இவங்களுடைய காம்பினேஷன்ல ஒரு படம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இந்த படத்துக்கு உண்டான ப்ரமோஷன்ஸும் பெருசாக பண்ண ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. இவங்க பேசிட்டு இருந்ததே ப்ரமோஷன் தான்பான்ற மாதிரி இந்த படத்தை பற்றி டாக்கு ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் சடனாக என்னாச்சோ ஏதாச்சோ தெரியல, சுந்தர்சி இந்த படத்துலேருந்து வெளி வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்துட்டு இருந்துச்சு. சரி, மேபி இது வதந்தியா இருக்கும் அப்படின்னு நினைச்சா நிஜமாதான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா சுந்தர்சி வெளியிட்டிருக்கக்கூடிய பதிவும் அதை தான் குறிக்குது அப்படின்னு சொன்னதுனால எல்லாருக்கும் ஒரு பெரிய ஷாக். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எல்லாருக்கும் ஒரு சில படங்கள் கனவு படமா இருக்கும், அப்படி ஒரு கனவு படம் எனக்கு இதுதான், ஆனா தவிர்க்க முடியாத ஒரு சில காரணங்களால நான் இந்த படத்துல இருந்து விலக வேண்டியதாயிருச்சு அப்படின்ற மாதிரி டப்புன்னு அவர் விலகிட்டாரு. இதே மாதிரி சரி இதை பத்தி கமல் அவர்கிட்ட கேட்டோம், அது கொஞ்சம் தெளிவா விளக்கம் சொல்லுவார்ல அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட கேட்டா அவர் சொன்னது என்னன்னா, நான் ஒரு தயாரிப்பாளர், என்னுடைய நட்சத்திரமா நடிக்கக்கூடியது ரஜினி, அவருக்கு கதை பிடிச்சிருந்தா மட்டும்தான் அந்த படத்தையே டேக் ஆஃப் பண்ண முடியும், அதனால எங்களுக்கு பிடிக்கிற மாதிரியான கதைகளை நாங்கள் கேட்டுக்கிட்டே தான் இருக்க போறோம், கரெக்டான கதை வரும்போது சூஸ் பண்ணி நடிக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இது இன்னும் தனி கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. ஒருவேளை சுந்தர்சி அவர் சொன்ன கதை பிடிக்கலையோ அதனால தானா, இல்லை நிறைய மாடிஃபிகேஷன் பண்ணணும்னு அவங்க ட்ரை பண்ணியிருப்பாங்க, இவர் இவர் கதையை தான் எடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார், அங்கே நடுவில் கிளாஷாக இருக்கலாமோ அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. எது எப்படியோ இவங்கெல்லாம் படம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இதை பற்றியே நிறைய பேர் பேசிட்டு இருந்தோம். டப்புன்னு இவங்க விலகுனதும் ஒன்றும் புரியல. லிஜு ஜோஸ் பெல்சாரியோடைய இயக்கத்தில் மலைக்கோட்டை வாலிபன் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அது ஒரு நல்ல திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம், மோகன்லாலுடைய நடிப்புல. என்னதான் இந்த படம் சூப்பரா இருந்தாலும் வேற மாதிரியான ஒரு டைமென்ஷனை காமிச்சிருந்தாலும் புராணத்தை பிணைஞ்சு எடுக்கக்கூடிய ஒரு திரைப்படமா இருந்திருந்தாலும் யாருக்கும் புரியாத மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடந்துச்சு. என்னன்னா இந்த படத்துடைய கிராஸ் வசூல் அப்படின்றது ஒரு பெரிய டவுன், யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா இந்த படம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சோம். சடால்னு இப்படி ஒரு செய்தி வந்ததும் ஒண்ணுமே புரியாத மாதிரி ஆயிடுச்சு. சரி அதை அப்படியே தொடச்சு விட்டுருவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த படத்துடைய தயாரிப்பாளர் இதோடைய செகண்ட் பார்ட் எடுக்கிறதுக்கு நான் தயார் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அப்போ டைரக்டரும் சரி மோகன்லாலும் சரி ரெண்டு பேரும் சொன்ன விஷயம் என்னன்னா, இதுல எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கு ஐடியாவே கிடையாதுங்க. ஏன்னா அப்படி ஒரு வேளை இதுக்கு செகண்ட் பார்ட்டா லீட் விட்டதுனால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சோ என்னமோ தெரியல. மேபி ஒரே படமா ஃபுல் பேக்டா கொடுத்திருந்தா கூட இந்த படத்துடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ இந்த திரைப்படத்துடைய ஜாப்பனீஸ் வேர்ஷன், அதாவது ஜப்பான்ல இந்த திரைப்படத்தை டப் பண்ணி ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஜான்வரி பதினேழாம் தேதி இந்த படம் ஜப்பான்ல ரிலீஸ் ஆகுது. ஸோ அதுக்குமே ரசிகர்கள் நல்ல வரவேற்பு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்புறாங்க. தேவி ஸ்ரீ பிரசாத் மியூசிக்கை விட்டுட்டு அப்படியே படத்துல நடிக்க போறாரு அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா இவரும் மியூசிக் போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. தெலுங்கு சினிமாவில் அங்கே ஹீரோக்கு செம ஷார்ட்டேஜ், யாரை தான் வச்சு பண்ணுறது ஒன்றும் புரியலையே. இப்போ தமிழ் எடுத்துட்டோம்னா தமிழில் பாருங்கள், இத்தனை படம் ஒரு நாலஞ்சு படம் இயக்குனாரு, அப்படியே தூக்கிட்டு போய் அவர் ஒரு படத்தில் நடிக்க வைக்கலையே அப்படின்ற மாதிரி லோகேஷ் கனகராஜ சொல்கிறாங்க. அதே மாதிரி ஏன் மியூசிக் போட்டுட்டு இருந்த ஜிவி பிரகாஷ் தப்புன்னு வரலையா, விஜய் ஆண்டனி வரலையா, நீங்கள் ஏன் சும்மா இருக்கீங்க அப்படின்னு சொரிஞ்சு விட்ட மாதிரி இப்போ தேவிஸ்ரீ பிரசாத் ஒரு படத்தில் ஹீரோவாக நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அந்த படத்துடைய வேலைகள் அவர் ஆரம்பித்த உடனே இவர்கிட்ட மியூசிக் கொடுக்கக்கூடிய வேலைகள் கம்மியாயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவரே நடிக்க போகிறாரு, அந்த டைமில் அவருக்கு இதுக்கெல்லாம் டைம் இருக்குமா, எதுக்கு அப்படின்ற மாதிரி வேறு ஆப்ஷன்ஸ் தேட போகிறாங்க அப்படின்னு சொன்னதும் பெரிய ஷாக்கு தான். ஆனால் வேற என்ன பண்ண முடியும், எவ்வளோ நாள் தான் இதுலேயே இருக்கிறது, நம்மளும் வளரணும் இல்லையா அப்படின்னு சொல்லி தேவிஸ்ரீ பிரசாத் டிஎஸ்பி படத்தில் மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணுறாரு, நடிக்கிறதுக்கு உண்டான ட்ரைனிங்ல எடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. காந்தாரா டூ, அதாவது இந்த படத்தை பார்க்கும்போதே ஃபர்ஸ்ட் பார்ட் என்னடான்னா ஃபுல்லாக அந்த சிறு தெய்வத்தை வச்சே எடுத்திருப்பாங்க. டபால்னு பார்த்தா இந்த படத்தில் எங்கேயோ கொஞ்சம் ஓரத்தில் காந்தாரா வச்சுட்டு கதையே வேறையா மாற்றினாங்க. அப்போ இந்த படத்துடைய வசூல் அடிக்குமா அப்படின்னு நினச்சா யோசிச்சு பார்க்காத விதமாக ஆயிரத்துக்கு நூறு கம்மி அப்படின்ற மாதிரி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் வசூல் இந்த படம் வசூலிச்சது. அதனால இந்த படத்தில் நடிச்சது எல்லாருக்குமே ஒரு பெரிய மார்க்கெட் வசந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஈவன் ருக்மணி வசந்த் இந்த படத்துல இருந்து பேன் இந்தியா ஆக்ட்ரஸ் அவங்க, புரியுதா இல்லையா அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. ஈவன் தான் என்னதான் அவங்க ஏஎஸ் மாதிரியான திரைப்படங்கள் இல்லை மதராசி மாதிரியான திரைப்படங்கள் நடிச்சிருந்தாலும் இந்த படம் அவங்களுடைய கெரியரில் ஒரு பிக்கஸ்ட் டேர்னிங் பாயிண்ட்டாக அமைஞ்சது அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்படி இருக்கும்போது இந்த படத்தோட இன்னும் மூணு நாலு பார்ட்டுகள் வந்தாலும் பார்ப்பாங்க, அந்த அளவுக்கு இந்த காந்தாரா எல்லாருடைய மனசுலையும் போய் பதிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரியே இந்த படத்துடைய வில்லனா நடித்த குல்ஷன் தேவையாவுக்கும் ஒரு பெரிய லைஃப் அமைஞ்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். வரிசையாக அவங்களுக்கு நிறைய படங்கள் புக்காகி வந்துட்டு இருக்கு. இப்போ அவர் தமிழில் நடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் அமைஞ்சிருச்சு. தமிழில் மாதவனுடைய இயக்கத்தில் லெகசி அப்படின்ற ஒரு வெப் சீரிஸ் வருது. இதில் நடிக்கிறாரு குல்ஷன் அப்படின்ற அப்டேட் வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் நமக்கு தெரிஞ்ச மாதிரி இதில் கௌதம் கார்த்திக் இருக்காங்க, இன்னும் ஒரு சில காஸ்டெல்லாம் ஆட் ஆயிருக்காங்க. கூடவே இப்போது தமிழில் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி, ஈவன் எல்லாருக்குமே தமிழில் காந்தாரா படத்துலேருந்தே தெரிஞ்சிருந்தாலும் டைரக்ட் தமிழ் படமா அப்படின்னு சொல்லி ஒன்று பண்ணலையா, அதனால அதுக்கேற்ற மாதிரி ஒரு வெப் சீரிஸ் அவருக்கு அமைஞ்சிச்சு. ஸோ குல்ஷன் இந்த வெப் சீரிஸில் நடிக்கிறாரு. ஸோ லெகசியில் இன்னொரு காஸ்ட்டும் ஆட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷத்தில் போஸ்டர்ஸும் ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். இன்னைக்கு நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்கள் பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.